அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான பெரிய விரதமாகும். வருடத்தின் மிக முக்கியமான ஏகாதசி விரதமாகவும் கருதப்படுவது வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி விரதத்தை எப்படி இருக்க வேண்டும், எந்த நாட்களில் துவங்கி எந்த நாட்களில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும், எந்த நாட்டில் இரவு நம்ம கண் விழிக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருமாளுக்கே உரிய மிக முக்கியமான விரத நாளாக கருதப்படுவது வைகுண்ட ஏகாதசி திருநாள். வருடத்தின் அனைத்து திருவிழாக்களிலுமே ஏகாதசி விரதம் இருக்க முடியாதவர்கள் மார்கழி மாத வளர்பிறையில வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி என்று விரதமிருந்து வழிபட்டாலே வருடத்தின் அனைத்து ஏகாதசியிலும் விரதம் இருந்த பலன் நமக்கு கிடைக்கும். இருப்பதிலேயே மிக உயர்ந்த பலனை தரக்கூடிய விரதமாக கருதப்படுவது, பெருமாளின் அருளை பெறுவதற்கு ஏற்ற விரதமாக கருதப்படுவது வைகுண்ட ஏகாதசி. இந்த விரதத்தை எந்த நாட்களில் எப்படி துவங்க வேண்டும், எந்த நாட்களில் கண் விழிக்க வேண்டும், எப்போது விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு விரதத்தை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். வைகுண்ட ஏகாதசி என்பது மூன்று நாட்கள் இருக்கக்கூடிய விரதமாகும். அதாவது தசமி துவங்கி ஏகாதசி திதியில விரதம் இருந்து துவாதசி திதியில நாம் பாராயணம் செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இந்த ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி வருகிறது. ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பனிரெண்டு மூன்று மணிக்கு தசமி திதி இருக்கு. அதற்கு பிறகு ஏகாதசி திதி துவங்கி ஜனவரி பத்து காலை பத்து இரண்டு மணி வரை இருக்கு. துவாதசி திதி ஜனவரி பதினோராம் தேதி காலை எட்டு பதிமூணு வரை இருக்கு. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் ஜனவரி ஒன்பதாம் தேதி அன்று பகல் பொழுதுடன் உணவு சாப்பிடுவதை நிறுத்தி கொண்டு பால் பழம் மட்டுமே எடுத்துக்கொண்டு விரதத்தை துவங்கலாம். அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் அரிசி உணவை எடுத்துக்கொள்ளாமல் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். ஜனவரி பத்தாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு பெருமாள் கோவிலில் நடைபெறும் sorgavasal திறப்பு நிகழ்வை கண்டு தரிசித்து பிறகு அன்று பகல் பொழுது தூங்காமல் இரவு உணவு எடுத்துக்கொள்ளாமல் நாம் விரதத்தை தொடர வேண்டும். ஜனவரி பத்தாம் தேதியன்று இரவு கண் விழித்து ஜனவரி பதினோராம் தேதி காலை பாராயணம் செய்து நாம் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஜனவரி பதினோராம் தேதி காலை எட்டு பதிமூணு மணியுடன் துவாதசி நிறைவடையும் விடும். அதற்கு முன்னதாக நாம் அனைத்து விதமான காய்கறியும் சேர்த்து பெருமாளுக்கு தளிகை போட்டு நிவேத்தியம் செய்துவிட்டு பிறகு நாமும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். வைகுண்ட ஏகாதசி நாட்களில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் ஆகியவை கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். காலையில் பாராயணம் செய்து முழு உணவாக எடுத்துக்கொள்ள பிறகு பகலில் எளிமையான உணவுகளை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்று மாலை விளக்கேற்றி பெருமாளை வழிபட்ட பிறகு விரதத்தை முழுவதுமாக நிறைவு செய்துவிட்டு நம்முடைய வழக்கமான உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். ஜனவரி ஒன்பதாம் தேதி அன்று தூங்கலாம். ஜனவரி பத்தாம் தேதி இரவு தான் கண் விழிக்க வேண்டும். ஜனவரி பதினோராம் தேதி பகல்ல தூங்காமல் அன்று இரவு நாம தூங்க வேண்டும். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலேயோ விரதத்தை கடைபிடிக்கலாம். ஆனால் வைகுண்ட ஏகாதசியின் முக்கிய நிகழ்வாக sorgavasal திறப்புதான். அதனால அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று sorgavasal கடந்து வந்து நமக்கு அருள்பாலிக்கும் பெருமாளை கண்டிப்பாக தரிசனம் செய்ய வேண்டும். விரதம் இருக்கும் மூன்று நாட்களுமே பெருமாளின் திருநாமங்களை தொடர்ந்து நம்ம சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு தரக்கூடிய ஒரு விரதமாக தான் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கு. வைகுண்ட ஏகாதசி நாட்கள்ல எவர் ஒருவர் விரதம் இருந்து பக்தி சிரத்தையும் பெருமாளின் திருவடியும் கதி என்று பற்றி இருக்கிறார்களோ அவர்களுக்கு பெருமாள் பரிபூரண அரு அருளை வழங்கக்கூடியவராக இருக்காரு. இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி விரதத்தை எப்போதும் துவங்கி எப்போது முடிக்க வேண்டும் என்பதை தெரிந்து நாம் முழுமையாக விரதத்தை மேற்கொள்ள வேண்டியது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். வைணவர்கள் மட்டுமின்றி அனைவராலும் அதிக எதிர்பார்க்கப்படும் ஒரு புண்ணிய பலம் தரக்கூடிய விரத நாள் தான் வைகுண்ட ஏகாதசி விரதம். மாதந்தோறும் இரண்டு ஏகாதசி வீதம் வருடத்துல இருபத்தி நான்கு அல்லது இருபத்தி ஐந்து வந்தாலுமே மார்கழி மாதம் வளர்ப்பிறையில வைகுண்ட ஏகாதசி மிக சிறப்பு வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுது. இந்த நாட்கள்ல விரதம் இருந்து இரவு கண் விழித்தால் பாவம் நீங்கும், வைகுண்டத்துல இடம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. இதனால தான் காலம் காலமாக வைகுண்ட ஏகாதசி விரதம் கடைபிடிப்பதை வழக்கமாக வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு நாட்கள்ல சூரிய உதயம் நேரமான காலை ஐந்து ஐம்பது மணி ஆறு முப்பது மணி வரையிலான நேரத்தை திதி நட்சத்திரம் என்று சொல்வாங்க. அந்த நாட்கள்ல திதி நட்சத்திரம் உள்ளதோ அதுவே அந்த நாளுக்கான திதி நட்சத்திரமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்று பஞ்சாங்க சாஸ்திர விதிகள் சொல்லப்படுது. அந்த வகையில் ஜனவரி ஒன்பதாம் தேதி கா பகல் பதின பன்னிரெண்டு மணிக்கு பிறகு ஏகாதசி திதி துவங்குகிறது. இதனால் வைகுண்ட ஏகாதசியாக கருதப்படுது. ஜனவரி பத்தாம் தேதி சூரிய உதய நேரத்தின் போதுதான் ஏகாதசி திதி உள்ளதால அந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பெருமாள் வழிபாட்டை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகுதான் ஏகாதசி திதி துவங்குகிறது. இதனால் அந்த நாளை வைகுண்ட ஏகாதசியாக கருத முடியாது. ஜனவரி பத்தாம் தேதி சூரிய உதய நேரத்தின் போதுதான் ஏகாதசி திதி உள்ளதால் அந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக நம்ம கண கணக்கில் எடுத்துக்கொண்டு பெருமாள் வழிபாட்டினை மேற்கொள்வது நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு ஏகாதசி திதி துவங்கினாலும் அன்று காலையிலேயே விரதத்தை துவங்க வேண்டும். அந்த அன்று மட்டும் இல்லாமல் அன்று முழுவதுமே நம்ம விரதம் இருந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி இரவு முழுவதுமே கண் விழிக்க வேண்டும். ஜனவரி பத்தாம் தேதி அதிகாலை அனைத்து வைணவ தலங்களிலுமே sorgavasal எனப்படும் பரமபத வாசல் திறப்பு நிகழ்வும். அதாவது sorgavasal திறப்பு முன்பான நேரத்தில் கண் விழித்து பெருமாளை போற்றி வழிபட வேண்டும் என்பதே ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் ஜனவரி ஒன்பதாம் தேதி விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும். ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல்லையும் தூங்கக்கூடாது. ஜனவரி பத்தாம் தேதி sorgavasal திறப்ப நாம் தரிசனம் செய்ய வேண்டும். இப்படி நாம் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஜனவரி பத்தாம் தேதி பகலில் இரண்டு மணி பிறகு நம்ம பாராயணம் செய்து நேரத்தில் பலவிதமான காய்கறிகளை கொண்டு சமைத்து உணவு சாப்பிட்டு விரதத்தை நாம் நிறைவு செய்து விட வேண்டும். அதற்கு பிறகு தூங்காமல் விரதத்தை நாம் தொடர வேண்டும். அன்று இரவு விளக்கேற்றி வழிபட்டு பெருமாள் பூஜை செய்த பிறகு எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி வைகுண்ட ஏகாதசி விரதத்தை நம்ம கடைபிடிப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். பெருமாள் மார்பில் வாசம் செய்யும் லட்சுமி தேவி வைகுண்ட ஏகாதசி தினத்துல பெருமாளையும் மகாலட்சுமியும் சேர்த்து வழிபாடு செய்பவர்களுக்கு வாழ்க்கையில செல்வ வளம் பெருகும், செய்த பாவங்கள் நீங்கும், சொர்க்கத்துல இடம் கிடைக்கும் என்று சொல்வாங்க. எப்பொழுதுமே பெருமாளை தனியாக வழிபடக்கூடாது. பெருமாளுடன் மகாலட்சுமி தாயாரை சேர்த்து தான் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். ஆகவே பெருமாளுக்கு உகந்த நாட்களில் மட்டுமே மகாலட்சுமியும் அந்த வருடத்தோடு சேர்த்து நம்ம வழிபாடு செய்து பாருங்கள். பொருளாதாரத்தில் உங்களை விட நிலைமையை நிச்சயம் மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. வைகுண்ட ஏகாதசி திதியானது எந்த நாட்களில் வருகிறது, விரதம் இருப்பவர்கள் எந்த நாட்களில் துவங்கி எப்படி விரதத்தை முடிவு செய்ய வேணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொண்டு விரதத்தை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக விரதத்தின் நிறைவில் நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் எது கிடைக்கிறதோ அதை சேர்த்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்பது நம்முடைய முன்னோர்களின் அறிவுரை. விரதம் இருக்க முடியாதவர்கள் நாம் முழுமையான விரதத்தை நம்ம கடைபிடிப்பதும் பெருமாளை நினைத்து பூஜை செய்வதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. விரதம் இருக்க முடியாதவர்கள், வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைக்கு பால் கொடுப்பவர்கள் எல்லாமே இந்த விரதத்தை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டவுடன் பெருமாளுக்கு வழிபாடு செய்தாலே உங்களுக்கான ஆசை நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முழு மனதோடு நம்ம விரதத்தை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். பெருமாள் வழிபாட்டுல மிக முக்கியமான ஒரு விரத முறையாக தான் இந்த வழிபாட்டு முறை கருதப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. வைகுண்ட ஏகாதசி தினத்துல sorgavasal திறப்ப பார்த்தவுடன் நாம பெருமாளை தரிசனம் செய்து ரொம்பவே நல்லது. நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக தான் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.